Simha Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல Simha Rasi பற்றிய ஒரு உண்மை, பல வருடங்கள் உங்ககிட்ட யாருமே சொல்லாம விட்ட ஒரு ரகசியம், உங்க ராசியில இருக்க ஒரு லைஃப் சீக்ரெட் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Simham காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாவது ராசி தான் இந்த Simha Rasi. இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரம் மகம், பூரம் சுக்கிர பகவானின் நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம் சூரிய பகவானின் நட்சத்திரம். கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்கள் தான் சிம்ம ராசியில இருக்கு. அப்போ முதல் திரிகோண வீடு காலச்சக்கரத்திற்கு இங்க கேது தான் இருக்காரு. அப்போ சிம்ம ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வரப்பிரசாதம் மிக்கவர்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். வரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஞான கேது உங்களுக்கு இருக்கு, பூர சுக்கிரன் இருக்காரு, சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரமும் இருக்கு. இது மூணுமே இணைந்த ஒரு அற்புதமான ராசி தான் இந்த Simha Rasi. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில ஜெயிக்க பிறந்தவங்க, சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதையுமே துணிச்சலா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதை கட்டாயம் என்னால செய்ய முடியும் அப்படின்ற குணம் கொண்டவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். தன்னுடைய குடும்பத்திற்காகவே உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கான ஒரு காலபுருஷ ரகசியம் நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. சிம்மராசியில மகம் இருக்கு, பூரம் இருக்கு, உத்திரம் 1ஆம் பாதம் இருக்கு. அப்போ சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு ராசிநாதன் சூரிய பகவான் தான். நீதி, நேர்மை, ஆன்மீகம், தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், நாணயம், இதை மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, கரெக்டா நான் இப்படிதான் இருப்பேன், ரூடா இருப்பாங்க, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நடந்துப்பாங்க. தலைவன், தலைவி, இதை மாதிரி சொல்லலாம். குலதெய்வ ஆசீர்வாதம் உள்ள ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு பூர்வ புண்ணிய பலன் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். 5ஆம் இடம் அப்படின்றது பாட்டனார், அங்க வந்து கேது வந்து இருப்பாரு. அப்போ இந்த கர்மா பூஸ்டப் ஆகிற இடம், கர்மா ஒளிஞ்சிருக்கக்கூடிய இடம் 5ஆம் இடம் தான். ராகு கேது தான் இவங்களுடைய டிஎன்ஏவா இருக்கும். அப்போ அங்க இருந்து தான் எல்லாமே வந்து இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. எங்க அப்பா இல்லைன்னா நான் இல்லை, அதாவது எங்க தாத்தா இல்லைன்னா எங்க அப்பா இல்லை, எங்க அப்பா இல்லைன்னா நான் இல்லை, இதை மாதிரி தான் இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய தந்தையோ இல்லை தாயோ வந்து ஊருக்கு நல்லது கெட்டது சொல்லியோ வாழ்ந்தவங்களாதான் இவங்களுடைய தாத்தா பாட்டி இருப்பாங்க. அப்போ மகம் இவங்களுக்கு சிறப்பான ஒரு நட்சத்திரம் தான். இவங்களுடைய தந்தை வந்து உழைப்பு, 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 நேர்மை, நேர்மை, நேர்மைன்னு தான் இருப்பாங்க. முன்னோர்களும் அப்படிதான் நேர்மையா இருந்தவங்களா தான் இருப்பாங்க. சொத்து சேர்த்தாங்களோ இல்லையோ, சொகத்தை சேர்த்தாங்களோ இல்லையோ, பேரை வந்து சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க. இவங்களுடைய பையன், இவங்களுடைய பேரன் அப்படின்றது கன்ஃபார்மா வந்து இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கும், இல்லாம போகவே போகாது. இவங்களுடைய ராசிநாதன் உச்சமாக கூடிய இடம் 9ஆம் வீடு, அதுவும் பாதகஸ்தானம். அப்போ தந்தை வழியில கலப்பு திருமணம், மதம் மாறி திருமணம், ஏன் இவங்களே வந்து கிறிஸ்டின் ஸ்கூல்ல படித்தேன், முஸ்லீம் ஸ்கூல்ல படித்தேன், ட்ரஸ்ட் ஸ்கூல்ல படித்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற மத பள்ளியில படித்தேன், இல்லை வேற காலேஜ், வேற மொழி பேசுகிற ஊருக்கு போய் படித்தேன், ஃபாரின் போய் படித்தேன், இது மாதிரியும் இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க.
வேற மொழி பேசுற ஊர்ல போய் கூட படிச்சிருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு சான்ஸ் இருக்கு. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் நீசம் கன்னியினுடைய வீட்டுல. அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பேச்சு. இவங்களுக்கு வந்து பல் பிரச்சனை, கண் பிரச்சனை, பேசுறதுல வந்து திக்கி பேசுறது, லேட்டா பேசுறது, இல்லைன்னா ஓவரா வாய் பேசுறது. இவங்களுடைய வம்சாவழியில யாராவது திக்கி பேசுறவங்க, லேட்டா பேசுனவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கண்ணு பிரச்சனை, கிட்ட பார்வை தூர பார்வை, கண்ணாடி போடுறேன், ஒரு கண்ணுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு கண்ணுல பிரச்சனை. ரெண்டாம் இடத்துல புதன் உச்சம். இவங்களுக்கு வருமானம் வந்து ரெண்டு, உங்களுக்கு தொழிலும் இருக்கு, ரெண்டு இடத்துல வருமானம், ரெண்டு நிலையில் வருமானம் இருக்கலாம். தொழிலே வந்து ரெண்டு ஆஃபீஸ் இல்லை ரெண்டு ஆஃபீஸ்ல இருந்தேன், ரெண்டு பிரான்ச்ல வந்து மாத்திட்டு இருக்கேன், அங்கேயும் பாத்துக்கிறேன் இங்கேயும் பாத்துக்கிறேன், ரெண்டு நிறுவனத்துக்கு நான் வேலை பார்க்குறேன், இதை மாதிரிலாம் இருப்பாங்க. 15 நாள் நான் இந்தியாவில் இருக்கேன், 15 நாள் நான் வெளியே போயிட்டு வரேன், இப்படியெல்லாம் இருக்கிறது இந்த சிம்மராசியில தான். ரெண்டு இடத்துலையும் சேர்ந்து சேர்ந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சிம்மராசி அன்பர்கள். இவங்களுக்கு முன் கோபம் அதிகம், வார்த்தை விட்டு மாட்டிக்கிறது, எதுக்கு டென்ஷன் ஆங்க, எதுக்கு கத்துனாங்க, எதுக்கு திட்டுனாங்கன்னே தெரியாது. அதுக்கப்புறம் கடைசியா உட்காந்து ஃபீல் பண்றது, அச்சச்சோ தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு ஒரு போராட்டமா இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கை. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நீசமாகக்கூடிய இடம் எட்டாம் இடம். இவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கலாம், சின்ன சின்னதா பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கு மைத்துனர்கள் மச்சினர்கள் இருக்காங்கன்னா அவங்களால பிரயோஜனம் வந்து கிடையாது, இல்ல மச்சினனே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். இவங்களுடைய ராசியில மூன்றாம் இடத்துல சூரியன் நீசம். அப்ப மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், இடமாற்றம், 2-3 இடம் மாறிட்டேன், மாறின இடத்துலலாம் சில தோல்விகள் சந்திச்சு கொஞ்ச காலம் கழிச்சு நான் ஜெயிச்சிட்டேன். முயற்சி ஸ்தானம் 4 முறை 5 முறை நம்ம முயற்சி பண்ணாதான் அந்த வேலையே நடக்குது. ஏன்னா மூன்றாம் இடம் வந்து நீசம். இவங்களுடைய தந்தையாரே வந்து இடம் மாறி வந்தவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்க சூரியன் உங்களுக்கு 3 இடமாற்றம் 9 வந்து சிறப்பா இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் ரெண்டுலயே உச்சமாகறாரு. நேரா எட்டாம் இடத்துல நீசம், 2 8 தொடர்பு. அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னா பல்லு, கண்ணு, ஸ்கின்னு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ஹெல்த் பிரச்சனை, சின்ன சின்ன டிஸ்டர்ப் வர்றது இவங்களுக்கு இருக்கும். அதனால சின்ன சின்ன பாதிப்புகள் வரலாம். மேக்சிமம் சிம்மராசி அன்பர்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி வந்து மூன்றாம் இடத்துல நீசமாகி ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானத்துல பாப்பாரு. சுகாதிபதி யாருன்னா உங்களுக்கு செவ்வாய், அவர் 12ல நீசம். 12ஆம் இடம் அப்படின்னா மருத்துவமனை, 4ஆம் இடம் ஹெல்த். ஏதாவது ஒரு ஹெல்த் டிஸ்டர்ப் இல்லாத சிம்மமே இருக்காது. பல்லு வலி, கண்ணு வலி, மூக்கு வலி, வயிறு வலி, ஏதோ ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, கால் வலி, முதுகு வலி, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சில கணவன் மனைவி ஒற்றுமையில கசப்பில்லாத சிம்மம் கிடையவே கிடையாது. ஏன்னா 6க்கும் 7க்கும் உடையவரே சனி பகவான் ஆயிருக்காரு. பார்ட்னர்னால தோல்வி அடையாத சிம்மமே கிடையாது. இவங்களுக்கு இண்டிவிஜுவாலிட்டி தான் கரெக்ட். இவங்க பார்த்து பார்த்து நல்லது பண்ணுவாங்க அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கு. ஆனா அம்மா அப்பா இவங்கள புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஏன்னா 4ம் 9மே வந்து பாதகமாக தான் இருக்கு. அப்போ அப்பா அம்மா எப்படி இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? ஒத்துழைப்பு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம சொந்தமா சுய காலில் நின்னா மட்டும்தான், இன்னொருத்தவங்களை நம்பி நம்ம வாழாம இருக்கிறது மட்டும்தான் சிம்மத்துக்கு பலம். நான் இன்னொருத்தோட தான் இருக்கேன் அப்படின்னா அது பலம் வந்து கொடுக்காது, போராட்டம் தான் கொடுக்கும். நினைச்சு நினைச்சு வந்து இவங்க மன அமைதி, தனிமை, இந்த மாதிரி சூழலுக்கு போயிடுவாங்க. இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு இருக்கலாம். கூட்டு தொழில் பண்ணவே கூடாது.
குழந்தைங்க தான் இவங்களுக்கு உலகம் அப்படின்னே சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. ஆனா குழந்தை விஷயத்துல கூட கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. சரியா படிக்கல, இல்லை வந்து குழந்தை தாமதமாக தான் பிறந்துச்சு, இல்லை ரெண்டாவது குழந்தை பிறக்க தாமதம் ஆயிடுச்சு, இதை மாதிரிலாம் ஃபீல் பண்றதெல்லாம் இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க தான். ஏன்னா 5 கூடியவரே 8 கூடியவனா இருக்காரு. அப்போ 5 அப்படின்றது குழந்தை, 8ஆம் இடம் வந்து வீக்னஸ், 12ல போய் உச்சமாகுது, 6ஆம் இடத்துல குரு நீசம். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த பிரசவ வலியெல்லாம் அதிகமா இவங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆணா இருந்தா கூட மனைவிக்கு இல்லை அக்கா தங்கச்சிங்களுக்கு தன்னுடைய மகளா இருக்கு, குழந்தை இருக்கு அப்படின்னா இந்த பிரசவ கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கொடி சுந்தி பிறக்குது, குறை பிரசவத்துல பிறக்குது, இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இவங்க தான் வந்து அனுபவிக்கிறாங்க. அப்போ 5, 8 பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது, பூர்வீக ஊரு பிரயோஜனம் கிடையாது. ஆனா பேர் சொல்கின்ற இடமாக எந்நேரமும் பூர்வீகத்தை வந்து தலையில தூக்கி வச்சுட்டு பெருமை பேசுற ஆளுகளா இந்த சிம்மராசியில இருப்பாங்க. நல்ல ஒரு இடமாற்றம் இருக்கும். இவங்க வாடகை வீட்டிலே இருந்தா கூட அந்த வீட்டை வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கும். அதே போல இவங்களுக்கு எதிரில் இருக்க வீடு பொதுவா காலியா இருந்தாலும் ஆள் இருந்தாலும் சில சமயத்துல விற்க போறாங்க அப்படின்னா கூட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கே அந்த இடமும் கொடுத்து வைத்ததாகவே இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எங்க தாத்தா எங்க பாட்டிலாம் வந்து நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, நிறைய வச்சிருந்தாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா இப்போ வந்து ஒண்ணுமே இல்லை, எல்லாமே வித்துட்டாங்க அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனா சிம்மராசி அன்பர்கள்ல 90% நபர்கள் சுயமாக முன்னேறியவர்கள் தான். அவங்களுக்கு வந்து கோடு தான் போட்டு கொடுத்துருப்பாங்க, Simham வந்து ரோடே போட்டுரும். ஏன்னா அது வந்து சிங்கம் இல்லைங்களா? சிம்மத்துக்கு மாதிரி சோம்பேறித்தனம் என் உலகத்துல யாருக்குமே இருக்காது. ஒரு வேலை சொன்னா அது அதுக்கு வேலை சொல்லிக்கிட்டு இருக்கும், அவங்க வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வேலை சொல்லிட்டு இருப்பாங்க. Simham அப்படின்றது கொஞ்சம் சோம்பேறி தான். நைட்டு வந்து ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்து காலையில ரொம்ப நேரம் தூங்குறதுலயும் இந்த சிம்மராசியில இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய ஒரிஜினல் குணம் இதுதான். ஆனா அதே வந்து ஒரு வேலை அப்படின்னா வெடிகாலம் 3 மணிக்கு கூட எந்திரிச்சு கிளம்பிடுவாங்க, கரெக்டா இருப்பாங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். Simham அப்படின்றது கொஞ்சம் சோம்பேறி. சிங்கம் வந்து யாராவது வந்து அடிச்சு கொண்டு போடுற உணவெல்லாம் கூட புலியோ சிறுத்தையோ இருந்தா கூட அதையுமே வந்து அவங்கள விரட்டி விட்டுட்டு Simham சாமம். அதுக்கப்புறம் வந்து இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான். ஆனா தொட்டதுக்கெல்லாம் ஒரு ஆள் இவங்களுக்கு இருப்பாங்க. ஏ இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா. Simham சிங்கமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் தான் நம்ம சொல்லணும். சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு தாடி வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்ணா இருந்தா முடி வளர்க்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். Simham அப்படிதானே இருக்கும். சித்தர்கள் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்றா இருக்கும். மகான்கள், ஞானிகள், சாய்பாபா, நீங்க வந்து சிம்மராசி அன்பர்கள், ஞானிகள், மகான்களை சிம்மராசி அன்பர்கள் பிடிச்சிட்டீங்கன்னா உங்க லைஃப்ல கர்மாவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கர்மா கரைஞ்சே கரைஞ்சிரும். மகா பெரியவர், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, சாய்பாபா, உங்களுக்கு யார் வேணும், எந்த மகான்கள் வேணும், எந்த சித்தர்கள் வேணும், கட்டாயம் வந்து நீங்க சித்தர்களின் ஆசீர்வாதம் இயற்கையாகவே உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சித்தர்களின் ஆசீர்வாதம் சிறப்பாகவே கிடைக்கும். யாரோ ஒருத்தவங்க இறந்தவங்க போட்டோ கூட வந்து நீங்க வழிபாடு பண்ணலாம். அதாவது தாத்தாவோட போட்டோ, பாட்டியோட போட்டோ இதெல்லாம் வந்து வீட்டுல மாத்தி வச்சுக்கலாம். Simham வந்து அப்பா அப்பான்னு உருகும். அப்பாவை பத்தி பெருமை பேசாத நபர்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு 70 வயசுல சிம்மராசி இருந்தா கூட அப்பயுமே அவர் அவங்க அப்பாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எங்க அப்பா யார் தெரியுமா, எப்படி வாழ்ந்தார் தெரியுமா, ஊருக்கே படியளந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தந்தை மீது ஒரு உயிர் இருந்துகிட்டே இருக்கும். 5ஆம் அதிபதி குரு பகவானுடைய வீடு, ராசி வந்து சிம்மத்துடைய வீடு. 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவானுடைய வீடு. குரு செவ்வாய் உங்களுக்கு சிவராஜ யோகமாக இருக்கு. சமுதாயத்துல அந்தஸ்து, புகழ், ஒரு கௌரவம், ஒரு பெருமை, பெருமைக்குரிய புகழான வாழ்க்கை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. இவங்க வாழ்க்கையில எதை நோக்கி போறாங்களோ அதுல ஒரு தடங்கள் இருந்தாலுமே அதுல கட்டாயம் இவங்க ஜெயிச்சு வருவாங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கோ இல்லையோ, வெள்ளம் வந்தாலும் போவாங்க. ஒரு பெட்ரோலு கூட 30 ரூபாய் காசு இருக்கும், ஆனா 2 கோடி ரூபாய் கையில பணம் இருக்க மாதிரியே கெத்தா போயிட்டு கெத்தா வருவாங்க. சிலருக்கு ராசினால நன்மை, சிலருக்கு வந்து நட்சத்திரத்தாலையும் நன்மை, சிலருக்கு சில நபர்களால் இவங்களுக்கு பெருமை. சிம்ம ராசிக்கு வந்து மகம் நட்சத்திரம் அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் தான் வந்து ஞாபகம் வருவாங்க. அப்போ அவங்களும் சிம்மராசி தானே. எவ்வளவு பெரிய ஆளுமை, எவ்வளவு பெரிய நிர்வாகம் எல்லாமே வந்து அனுபவிச்சிருப்பாங்க. சிம்மராசிக்கும் சிம்ம லக்னத்துக்கும் எப்பயுமே வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். லக்னம் அப்படின்றது நம்மளுடைய உணர்வா தான் இருக்கும். சிம்ம லக்னத்துலதான் ரஜினிகாந்த் கூட இருக்காரு. அப்போ சனி கேது சேர்ந்து இருந்தா எளிமையாகவும் இருந்துகிட்டே இருப்பாங்க. சில கிரகங்கள் தான் நம்மளை வந்து இயக்கிக்கிட்டே இருக்கு. எப்பயுமே வந்து தாடியோட கொஞ்சம் சிம்பிளிசிட்டியோட இருக்கிறது, இமேஜ் பத்தி கவலைப்படுறதே இல்லை. சிம்பிளா வந்து சிம்பிளா போனாலுமே அவங்க கெத்தா தான் இருப்பாங்க. அப்போ இந்த சிம்மராசியில பிறந்தவங்க இயற்கையிலேயே நல்ல குணம் கொண்டவங்க தான். சிம்மராசியில பிறந்தவங்க அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் தன்னுடைய சுய முடிவாலேயே அவங்க வந்து ஒரு திறமை, தன்னுடைய சுய ஆளுமை திறமையால அவங்க முன்னேறி வருவாங்க. இப்போ இந்த சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா முதலே சொன்ன மாதிரி இவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணணும். உழைப்பின் மறு உருவமா இருக்கிறதே இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். ஆனா Simham அப்படிங்கிறது சோம்பேறித்தனம் எங்க உட்கார்ந்துருக்கும் அப்படின்னா இவங்க போய் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, மத்தவங்கள வேலை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இங்க இருக்க ஹைலைட்டே. என்னுடைய வேலை வந்து செய்யறது இல்லை சொல்றது தான், ஆனா அவங்களுடைய வேலையிலும் அவங்க கரெக்டா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ கைட் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும், கரெக்டா ப்ரோக்ராம் பண்ணி இதை பண்ணு அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா அது சிம்மராசி தான். அதிரடி நடவடிக்கைக்கு பேர் போனது இந்த சிம்மராசியில பிறந்தவங்க தான். அப்போ Simham அப்படின்னா எப்பயுமே கூட வந்து ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. சின்ன வயசுலயும் சரி பெருசானாலுமே சரி சுத்தி ஒரு 10 பேர் கூட்டமாகவே தான் இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா கூட Simham அப்படின்னா ஒரு 5-6 பேர் நண்பர்களாவே இருப்பாங்க. அப்போ இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புகழான ராசி. நீங்க புகழ்ந்தா அந்த ஆளை விட்டுருவீங்களா? நீங்க தான் எல்லாமே, நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க தான் என் உலகமேன்னு சொன்னா நாளைக்கு நம்ம சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட சிம்மத்துக்கான குணமே அதுதான். கொஞ்சம் நல்லா புகழ்ந்துட்டா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்கள புகழணும்னு நினைக்கிற நபர்கள் கிடையாது. புகழ்ந்தா நிச்சயமா பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அவங்களுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. உயிரையும் கொடுக்குற அளவுக்கு தன்னை நம்பி வந்தவங்களை ஏமாத்தவே மாட்டாங்க. பணம் கொடுக்கறது இல்லை எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம ஒரு உதவியை செய்யறது. நைட்டு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட எந்திரிச்சு போய் என்ன வேணும் அப்படி எது வேணும்னு எல்லா பணிவிடையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் கட்டாயம் பண்ணுவாங்க. நல்ல குணம் பிறந்தவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். 7ஆம் இடமே உங்களுக்கு கும்ப வீடு. மனைவி வந்ததுக்கு அப்புறம் உயராத சிம்மமே கிடையவே கிடையாது. மனைவி வந்ததுக்கு அப்புறம் உயராத ஒரு சிம்மமே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பானது. மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையும் சிறந்துதான் இருக்கும். அப்போ இந்த சிம்மராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் மனைவி வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய வாழ்க்கையில இருந்து ஒரு படி மேல ஏறி தான் போவாங்க, இறங்கவே மாட்டாங்க. தமிழினத்திற்கே பெருமை தலை வணங்கி வணங்கக்கூடிய ஒரு அரசன் அப்படின்னா ராஜராஜ சோழன் தான். இப்படிப்பட்ட ராஜராஜ சோழன் கும்பராசியில சதயத்துல பிறந்து நேரா 7வது வீடு. அப்போ சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி யாரு கிடைச்சாலுமே உங்களுடைய லைஃபும் சிறப்பா தான் இருக்கும். ஆனா திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன கசப்புகள், சங்கடங்கள், சலிப்புகள் நீங்க சந்திக்காம நகரவே நகராது. 8ஆம் வீடு குரு பகவானுடைய வீடு, 5ஆம் வீடும் உங்களுக்கு குரு பகவான் வீடு தான். அப்போ 5 வந்து மனசு, 8ன்றது பிரம்மாண்டம். எது செஞ்சாலும் சிம்பிளா பண்ண மாட்டாங்க, பிரம்மாண்டமா தான் பண்ணுவாங்க. இயற்கையாகவே பிரம்மாண்டமா அமைஞ்சிரும். இப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில நினைச்சதை விட அதிகமாகவே உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கும். அப்போ அந்த ஆளுமை எப்பேற்பட்ட விஷயத்தையும் இவங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். சூரியன் அப்படின்னாலே பிரம்மாண்டம் தான். அப்போ சிம்பிளா இருக்கணும் அப்படின்றது கிடையாது. சிம்மராசிக்கே உண்டான ஒரு ஆளுமை அப்படின்னா சூரியன் கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில நிர்வாக திறமை அப்படின்றது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு மனிதனுக்கு 11ல சூரியன்னா அப்போ எவ்வளவு பெரிய விஷயத்தை குறிக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில கட்டாயம் 8ஆம் இடம் 5ஆம் இடம் உங்களுக்கு குருவினுடைய வீடு 12ல மறையுது. 8 12ன்றது விபரீத ராஜயோகம். சின்ன வயசுல வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னா கூட 50 வயசு மேல நீங்க செட்டில் ஆகி உட்கார்ந்துருவீங்க. கட்டாயம் இதுதான் உண்மை சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு வேலை, அந்த நேரத்தையும் கரெக்டா அவங்க பயன்படுத்திப்பாங்க. நேரத்தை வீணாக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கான ஒரு வேலையோ எந்த தொழிலோ அதுல வந்து கரெக்டா பர்ஃபெக்ஷன், அவங்களுடைய பர்ஃபெக்ஷனை கொடுத்து வாழ்க்கையில முன்னேறி வரக்கூடியவங்களாதான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. எத்தனை விஷயங்கள் நடந்தாலுமே இவங்க வாழ்க்கையில இவங்க சிறப்பா இருப்பாங்க அப்படின்றதுல எந்த வித ஒரு இதுவுமே கிடையாது. 9ஆம் அதிபதியும் செவ்வாய், 4ஆம் அதிபதியும் செவ்வாய். அப்போ பதவி, புகழ், இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கோ அதுக்கான புகழ் இவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இவங்க வந்து ஒரு சொத்து உருவாக்குறாங்க, ஒரு வீடு கட்டுறாங்க, சொத்துனால விமர்சனம், சொத்துக்களால பிரச்சனையை சந்திக்காத சிம்மராசி என்பர்களே கிடையாது. ஏன்னா 4, 9 வந்து பாதகம் பாக்கியம் தான். அப்போ பாதகம் கொடுத்து பாக்கியம் கிடைக்கும். சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகள் தந்தையாரை போலவே வந்து இருப்பாங்க, பெரிய அளவுல இருப்பாங்க. அப்போ இந்த சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில கட்டாயம் ஒரு சிகரத்தை தொடுவாங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையவே கிடையாது. வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா முதலே சொன்ன மாதிரி சித்தர்கள் வழிபாடு பண்ணணும், ஞானிகள் வழிபாடு பண்ணணும். 10ஆம் இடம் சுக்கிர பகவானுடைய வீடு, 8ஆம் இடத்துல போய் உச்சம் அடையுது சுக்கிர பகவான். அப்போ எதை செஞ்சாலும் தொழில் அப்படின்னா கூட பிரம்மாண்டமா தான் இருக்கும். இல்லைன்னா இவங்களுடைய செய்யற தொழிலை பிரம்மாண்டமா பிரபஞ்சமே வந்து மாத்தி விட்டுடும். இவங்க மத்தவங்க கிட்ட வேலை செஞ்சாலுமே அதுலயும் அவங்க அவங்களுடைய கரெக்டா அவங்க வேலையை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எதுலையுமே வந்து குறைகள் வைக்கிறதே கிடையாது. சிம்மராசி என்பவர்களுக்கு பேச்சுனாலதான் பைசா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களோட பேச்சும் வந்து விமர்சிக்கப்படும். சில நேரத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் என்ன பேசினாலும் கடைசியில அது வந்து ஒரு நல்லது நடந்து அதுவே வந்து பெரிய வெற்றியும் கொடுக்கும், லாபமா மாறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12ஆம் இடம் சந்திர பகவானுடைய வீடு, விரயம். அப்போ தாயாருக்கு சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூ, அம்மானால சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். இல்ல இல்லாம இவங்க வாழ்க்கையே இருக்கவே இருக்காது. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு 12 கட்டங்களில் என்ன மாதிரியான பலாபலன்களை நான் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கேன். Simham அப்படின்னா அரசியலுக்கான வீடு, அரசு பணிக்கான வீடு, அரசாங்கத்துக்கான வீடு. சிம்மராசியில பிறந்தாங்களே அவங்களுடைய வம்சாவழி, அம்மா வழியிலயோ அப்பா வழியிலயோ நிறைய பேர் அரசு பணியில இருப்பாங்க. இல்ல அவங்களும் அரசு பணியில இருப்பாங்க. இல்ல பக்கத்துல இருக்கிறவங்க மேனேஜரா இருக்காங்க, சூப்பர்வைசரா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. சிம்மராசியில இருக்கவங்க எப்பயுமே வந்து ஒரு ஆளுமை பண்பு இருக்கும், தலைமை பண்பு இருக்கும். 10 பேர் வேலை செய்யறாங்கன்னா அதுல வந்து அந்த 10 பேருக்கும் இவங்க தான் வந்து ஒரு தலைமை வகிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க சிம்மராசியில பிறந்தவங்க. இப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு ராசி தான் சிம்மராசி. அரசியல் தொடர்பும் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஜெயிக்க இவங்க செய்யறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பிரதோஷ வழிபாடு பண்ணலாம், சிவபெருமான் வழிபாடு பண்ணலாம், பௌர்ணமியில திருவண்ணாமலையை கிரிவலம் பண்ணிட்டு வர்றது இவங்க வாழ்க்கையிலே உங்களுக்கு பெரிய பெரிய பலன்களை கொடுக்கும். கட்டாயம் இவங்க அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு முறையாவது கும்பகோணத்துக்கு சென்று கோவில், அங்க ஒரு பெரிய கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு போயிட்டு இவங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது சிம்மராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா அமாவாசையில வரக்கூடிய குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணணும். நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், 3 அகல் விளக்கு ஏத்தி வச்சு அமாவாசையில நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்க மண்ணகல்ல நெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதை யாராலையும் தடுக்கவே முடியாதுங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள், பண பிரச்சனைகள் எல்லாமே விலகணும், பணம் அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் அமாவாசையில குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் நிகழும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.